நாளை முதல் ஒரு வாரத்துக்கு தலைவர் திருவிழா தான் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிலேருந்து கூலி படத்தில் எந்தெந்த நடிகர்கள்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற கேரக்டர் Announcement கொடுக்க போகிறாங்க. அதுவும் ஒரு வாரத்துக்கு. இந்த அறிவிப்பை தான் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அடுத்த ஒரு வாரத்துக்கு இந்த கூலி படத்தோட அப்டேட் தான் சோசியல் மீடியாக்களில் நிறைஞ்சிருக்கும். தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு உற்சாகமான செய்தியாக இருக்கும். கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போது விசாகப்பட்டினத்தில் நடந்துகிட்ருக்கு. ஸோ தலைவரோட ஒரு புகைப்படம் கூட இன்றைக்கி வெளியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தில் கன்னட நடிகர் உபேந்திரா நடிக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் வெளியாக இருந்தது. உபேந்திராவே இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். இன்றைக்கி இன்னும் ஒரு தகவல் கூட வெளியாக இருந்தது. அதாவது பாலிவுட் நடிகர் அமீர் கானும் கூலி படத்தில் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாக இருந்தது. இது எல்லாமே அஃபிஷியலாக அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு தெரிஞ்சிடும். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அடுத்த ஒரு வாரத்துக்கு அப்டேட் மழையை பொழிய ஆரம்பிச்சிருவாங்க.